தமிழ்நாடு தேர்தலையொட்டி பாஜக மாநில தலைவர் மேற்கொண்ட தமிழக தலைநிமிர தமிழன் பயணத்தின் நிறைவு விழா புதுக்கோட்டை மாவட்டம் பள்ளத்தி வயல் பகுதியில் இன்று நடைபெற்று வருகின்றது. இவ்விழாவில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டுள்ளார். முன்னதாக தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் இவ்விழாவில் உரையாற்றினார்கள். அப்போது பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுகையில், தமிழகம் தமிழ் தலை நிமிர தமிழனின் பயணத்தின் போது எல்லா கிராமத்துக்கும் எல்லா நகரத்துக்கும் செல்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இந்த பயணத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களை சந்தித்தேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் கோவிலுக்கு செல்லும்போது திமுக ஆட்சியை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பு, மக்களை காப்பாற்று என வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்கள் மீட்பரை தேடிக்கொண்டிருக்கும் அத்தகைய நேரத்தில்தான் அரசியல் சாணக்கியர் அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதன் மூலம் தமிழ்நாட்டில் மாபெரும் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். இன்று தமிழக மக்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை வீட்டை விட்டு வெளியே செல்வதே பயந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், தமிழ்நாடு முழுவதும் போதைப்பொருள் மயமாகி கொண்டிருக்கிறது. மேலும் தமிழகம் தலைநிமிர தமிழின தமிழனின் பயணத்தில் இறுதி நாள் இது கிடையாது, இதுதான் தொடக்கம். நாம் அனைவரும் விரதம் இருப்பது போல மூன்று மாதங்களுக்குள் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்து இந்த திமுக ஆட்சியை அகற்ற அல்லது அல்லும் பகலும் அயராது பாடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னார். தமிழ்நாட்டில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என அனைத்து குற்றங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தவறுகளெல்லாம் திமுக காரர்கள் தான், இந்த தவறு செய்வதெல்லாம் திமுக காரர் தான் என்றும், விழுப்புரத்தில் ஒரு அமைச்சர் பெண்கள் மீது தவறாக பேசுகிறார். அமைச்சர் சேகர் பாபு கோவில் பக்தரிடம் தவறாக பேசுகிறார். மேலும் கரூரில் நடந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிர் உயிரிழந்தனர். அப்போது இரவோடு இரவாக முதல்வர் ஸ்டாலின் அங்கு சென்று ஒரே இரவில் உயிரிழந்த அனைவருக்கும் உடல் கூராய்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டது. இது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை காப்பாற்றவே என்பதை இந்த மேடையில் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கள்ளச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சியில் அறுபத்தைந்து பேர் உயிரிழந்தனர். விழுப்புரத்தில் பதினேழு பேர் உயிரிழந்திருக்கின்றனர். தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் போதைப்பொருள் மயமாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் ஒரு குடும்பம் நல்லாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு போலியான கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். ஆனால் உள்துறை அமைச்சர் உருவாக்கியிருக்கும் கூட்டணி ஆட்சி மாற்றத்திற்கான கூட்டணி. ஆட்சி மாற்றம் என்பதே வந்தே தீரும். நடந்து முடிந்த நடந்து முடிந்த பீகார் தேர்தலில் இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்றி இரண்டு தொகுதிகளில் ஜ தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் அமித்ஷா. கேரளா உள்ளாட்சி தேர்தலில் திருவனந்தபுரத்தை கைப்பற்றியிருக்கிறது. இவ்வாறு பீகாரில் வீசிய கேரளாவின் கேரளாவில் வீசிய அந்த காற்றுதான் தமிழகத்திலும் வீசப்போகிறது. தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடைபெறுவது உறுதி என தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் மீண்டும் மீண்டும் அறைகூவல் விடுத்திருக்கின்றார்.